Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
மதிமுகவுக்குள் நிலவிய உட்கட்சி பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறிய துரை வைகோ ராஜினாமா கடிதத்தை திரும்ப பெற்றது ஏன் என்பது குறித்து செய்தியாளர்களுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய போது மதிமுக நிர்வாகிகளுக்குள் இருந்த கோபம் வைகோவின் மனிதநேயத்திற்கு முன்பு அடிபணிந்து விட்டது என தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர் பாஜக உடனான கூட்டணி அதிமுகவிற்கும் பிடிக்கவில்லை, மக்களுக்கும் பிடிக்கவில்லை. இந்த ஒவ்வாத கூட்டணி ஒருபோதும் வெற்றி பெறாது என கருத்து தெரிவித்திருக்கிறார்.
ராஜினாமா நான் நான் திரும்பி வாங்கிட்டேன். நான் என்ன காரணங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். நான் இயக்கத்தோழர்கள், நிர்வாகிகள் நூறு சதவீதம் மதிமுகவுடைய அவருடைய கோபம் இருந்தது, எல்லாருடைய கோபம் இருந்தது. ஆனால் நம்முடைய எங்களுடைய இயக்கத்தந்தை தலைவர் வைகோடைய மனிதநேயத்திற்கு அந்த அந்த கோபம் வந்து அது அடிபணிந்ததுன்னு நான் சொல்லுவேன் நான். அதனால் நடந்தவே நடந்தவையா இருக்கட்டும், நடப்பவை நன்றா நல்லவையா இருக்கட்டும்ங்கிற அந்த இதுபடி நாங்கள் வந்து இயக்க நலனுக்காண்டி, தமிழ்நாட்டு நலனுக்காண்டி தொடர்ந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடுங்கிறத நான் சொல்ல முடியும்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.